வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆடி அமாவாசை. அமாவாசையில் மிக பெரிய அமாவாசை மாலை அமாவாசை, ஆடி அமாவாசைன்னுவாங்க. இது ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷம். நேற்று வந்து ஆடி பெருக்கு, இன்றைக்கி ஆடி அமாவாசை. யார் வீட்லையும் என்மியெல்லாம் யார் வீட்லையும் இருக்காது. மேக்ஸிமம் 99% வீட்டில் இருக்காது. ஏன்னா மூதாதையர்களுக்கு சாப்பாடு வைக்கணும், காக்கா கூப்பிடணும், அதுக்கோசரம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம வீட்டில் பண்ணுறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சமையல் தெரில. ஓகே. அப்புறம் இன்றைக்கி ஈவினிங் ராஜா அண்ணாமலை மன்றம், அங்கே ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள். நான் வீட்டிலேருந்து ஒரு 5:30 கிளம்புனா ஒரு 6 o'clock போயிடுவேன். மேக்கப் எல்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களும் வாங்க. ஆக்சுவலாக உள்ளே வரதுக்கு ticket 100 rupees, 200 rupees, 500 rupees, 1000, அது மாதிரி விஐபிஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் நேராக சுரேஷ் பாபுவை பார்க்கணும், டிஆர் சாரை பார்க்கணும்னு சொல்லி நேராக என்கிட்ட வாங்க. நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நானும் எடுத்து உங்களை சேரில் உட்கார வச்சிடறேன். ஓகேங்களா? ஒன்று யார் யார் பார்க்கணும் வாங்க நீங்களா? ரைட், டிஆர் சார் ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்கள். வாங்க, இன்றைக்கி ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். நீங்கள் இன்னிசை கச்சேரிலாம் பார்த்துருப்பீங்க, மேக்ஸிமம் நிறைய அதான் நடக்குது. ஆடல் பாடலாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி, எம்ஜிஆர் சார் மாதிரி சிவாஜி சார் மாதிரி, ரஜினி சார் மாதிரி, கமல் சார் மாதிரி. இன்றைக்கி ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குது. நம்மளுக்கு அவார்டு எடுத்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டு டான்ஸர் சொல்லிட்டு ஒரு அவார்டு வாங்கி வச்சுருக்காங்க போல, எடுத்து வச்சுருக்காங்க போல. நான் உங்களுக்கு பெரிய டான்ஸர்லாம் கிடையாது. டிஆர் மாதிரி இருக்கேன், டிஆர் சார் மாதிரி ஆடுவேன், that's all. மற்றபடிலாம் பெரிய டான்ஸர்லாம் கிடையாது. என் கூட விளாட்ற சைட் பாய்ஸ் டான்ஸ்லாம் வேறு லெவலில் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எல்லாம் ஒல்லி ஒல்லியாக இருப்பாங்க, நான் குண்டாக இருக்கேன். ஒரு 5-6 ஸ்டெப் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீ நேரில் வாங்கினா உங்களை பார்த்தா தெரியும். ரைட், என்ன சமையல் பார்க்கலாமா இன்றைக்கி? மாய் சமையல் ஆகிட்டு இருக்கேன். ஆயிடுச்சா? சரி சரி, பண்ணு பண்ணு பண்ணு. வரவா? நல்ல வாசனை வருது. இல்லை, ஃபஸ்ட்டு நான் பார்க்கலாம். நீயே சொல்லு, நீ கஷ்டப்பட்டு செஞ்சது.
சாதம்,
ஒயிட் ரைஸ், வடித்த சாதம்,
முள்ளங்கி சாம்பார்,
முள்ளங்கி சாம்பார்,
ரசம்.
என்ன ரசம்? பூண்டு ரசமா மிளகு ரசமா?
தக்காளி.
தக்காளி விலை கம்மியாக இருக்கிறதால தக்காளி ரசம்.
அப்பளம்,
நீட் அப்பளம்,
கேரட் பீட்ரூட் பொரியல், வெண்டைக்காய் தொக்கு.
கேரட் பீட்ரூட் பொரியல், அப்படியே போனீங்கன்னா வெண்டைக்காய் தொக்கு ஆயின்னு இருக்கு. நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சமையல். பேசுறது ரொம்ப வளவலன்னு பேசணும், உங்களுக்கு போர் அடிச்சிடும். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? ஆடி ஸ்பெஷல். Right, okay. இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.
முடிச்சுட்டு நான் டான்ஸ் பண்ண சரியான மழை பிச்சு உதறிச்சு. வீட்டில் நுழைஞ்ச உடனே மழை பெஞ்ச அடையாளமும் தெரில, தடையாளமும் தெரில. நல்லா ட்ரை ஆகிடுச்சு. வெயில் சுரீர்னு அடிக்குது. அப்புறம் சேலத்தில் எதனா மழை கிழ பெய்தா கொஞ்சம் சொல்லுங்கள். நாளைக்கு காலையில் நம்மளுக்கு நாளைக்கு மதியானம் 2 மணி 2:30 மணிக்கு சேலம் பஸ் ஸ்டாண்டில் நான் இருப்பேன். நம்ம ஒரு ஃபேன் பொண்ணு அவங்க அம்மாவோட நான் பார்க்குற சொல்லிக்கிறாங்க. பாவம் அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, பார்க்கலாம். எனக்கு யாரும் தெரியாது சேலத்தில், யாருமே இல்லை எனக்கு சேலத்தில். சொந்தக்காரங்க யாரும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்கன்னா நகல் நட்சத்திர சங்க, நகல் நட்சத்திர சேலம்னா அங்கங்கே இருப்பாங்க. ஸ்டாலின் சையது, அப்புறம் சேலம் விஜயகாந்த் குமார், அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. தவிர நம்மளுக்கு யாரும் கிடையாது. அங்கே சௌராஷ்டிரா இன மக்கள் இருக்காங்களான்னு கூட தெரியாது. இருக்கலாம், நம்மளுக்கு தெரியல. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி இதான் நம்ம வீட்டு சமையல். அமுகுறான் பாருங்க, சாப்பிட எடுத்துடணும். சூரே சூரே, ஆ பார்த்தாங்க பார்த்தாங்க. ஆறுனாச்சா சாப்பாடு எடுத்து போகணும்னு அர்த்தம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.